சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சாய் சமையல் இன்னைக்கு ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மருக்கு பயங்கர வெயில், உள்ளே நிற்க முடியல, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. வெயில் கொஞ்ச நாள் வெளியே கொஞ்சம் நடந்துட்டு வருவோன்னா நடக்க முடியல. அதுக்கு உங்களுக்கு கூலிங்காக ஒரு ஜூஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த ஜூஸு ஜூஸுன்னு சொல்கிற பாலை காய்ச்சிக்கிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. இந்த பாலை காய்ச்சிட்டு இந்த பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுருக்கேன். அந்த சுடுதண்ணியில் கொஞ்சம் சுடவும், ஐயோ இதில் காய்ச்சி இறக்கிடுவோம். காய்ச்சி இறக்கி வச்சுட்டு அதில் கொஞ்சம் இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு, இது வந்து டேஸ்ட்டுக்காக, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கலந்துக்கோங்க, வேண்டாட்டி விட்டுறலாம். கொஞ்சம் சேமியா அது நம்ம ஜூஸ் குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வேண்டின்னு சொன்னால் இதை நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும். பாருங்க, கொஞ்சம் போல் சேமியா போட்டுக்கோங்க, கிண்டி விட்டுக்கோங்க. சேமியா ஒரு கொதி கொதிச்சா போதும்ல. வெந்துருச்சு. இதில் என்ன செய்யணும் தெரியுமா? நம்ம இது கூடயேவும் சீனி, நமக்கு தேவையான அளவு சீனி போட்டுக்கிறோம், இனிப்புக்கு. உங்களுக்கு நம்ம என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அன்னைக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் போட போகிறேன். இதை இப்படியே இறக்கி வச்சுருவோம். ஸ்ட்ராபெரி இந்த அது ரொம்ப இல்லை, ஒரு ஸ்டோ ஒரு ட்ராப்ஸ் விடுங்க, அதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், மணமாக இருக்கும். நம்ம என்னென்னது போட போகிறோம்னு சொல்கிறேன். ரெண்டையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டில் பாதாம் பிஸ்னு இங்கே வருங்க, நைட்டு ஊற போட்டோம். அது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, வெயிலுக்கு, எல்லாத்துக்கும் போட்டுக்கோங்க.
ரெண்டாவது இந்த சேமியா வச்சு வேக வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புது விதமானதாக இருக்கும், நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இதில் மில்க்கு என்ன செய்யணும், கஸ்கஸா பாருங்க, அதே போட்டுக்கோங்க. இது அதை விட கூலிங்கானது, உடம்புக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும், நல்லது. போட்டு ரெடி. கஸ்கஸா போட்டு ஸ்பெஷல் ஜூஸ் ரெடி. Maggi malt அது இதுன்னு சாப்பிடாம வீட்டில் செஞ்சு நீங்கள் வீட்டிலையே சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு புதினா இலை வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக மணமாக இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீட்டிலே பண்ணது பாதாம் பிஸ்னு கசகசா எல்லாம் போட்டு ஜூஸ் பண்ணியிருக்கு, ஸ்பெஷல் ஜூஸு. குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், கண்ணுக்கு விருந்து, உடம்புக்கு நல்லது, வயிற்றுக்கு சூடெல்லாம் தணிக்கும், ரொம்ப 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 நல்லது. குடிச்சு பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை ஒத்திருங்க, மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.